என்ன வெட்டு
ஆ என்ன சிராஸ் தம்பி எப்படி நோம்பெல்லாம்?
டாமோட போகுது நானா?
நோ முடியும் பார்க்குது, ஏழு நாள் முடியும் பார்க்குதே.
என்ன செய்ய?
என்ன வாஷா?
ம், ஆ, நான் வாரேன்.
ஏ சிராஸ் தம்பி
இல்லை கொஞ்சம் அவசரமாக போகணும்.
இதீங்க நீ
இல்லை கொஞ்சம் அவசரம்ண்ணா, வாரேன் தம்பி.
ரைட், ஏ அவசியம் போகிறவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சரிண்ணா, சொல்லுங்க.
வலைக்கும் சலாம். வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
என்ன சார் விளையாடி கொண்டிருந்தீங்களா?
ஓ விளையாடி சொன்னீங்க.
ஆ ஆ
அதல்ல உங்களை கண்டோனே அவர் ஓடி போகிறேன்னு விஷயம்.
என்ன?
ஏதாவது குடுக்கல் வாங்கல பிரச்சனை உங்களுக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரர் தானே எங்களை.
இல்லை இல்லை இல்லை, அவனை பற்றி பேசாதீங்க, அவனை பற்றி பேசாதீங்க. நீங்கள் என்னோட அவனுக்கு சொல்ல மட்டும் சொல்லிதான், அடிக்க மட்டும் இல்லை.
ஏ
அவன் என்ன தெரியுமா செஞ்ச, அவன் வீட்டுக்கு காணிக்கு தான் தோட்டம், அதில் இருக்கிற காணை அப்படியே வெட்டி விட்டாலே என் வீட்டு பக்கத்துக்கு வீட்டுள்ளுக்கு அப்படியே தண்ணி நல்லா ஏசிட்டு வந்து.
ஆஹா ஓ இல்லை அதனால முதல்ல பிரச்சனை எடுத்துக்கொள்ள வாங்க அக்கா. பக்கத்து வீட்டு பிரச்சனை நாங்கள் எப்பயுமே பக்கத்து வீட்டுக்குள்ள தான் முடிச்சுக்கொள்ளணும். இதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கொண்டா இன்றைக்கு முதலாவது அல்லாஹால எங்களோட அமல் இபாதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் தானே. விசேஷமாக மூணு நாளைக்கு மேலே கோச்சிக்கொள்ள மேலே இல்லையா? நீங்கள் ஒன்றும் பிரச்சனைப்படுத்த வேணாம். நீங்கள் முதல்ல போய் சலா சொல்லிக்கோங்க.
இன்ஷா அல்லா,
அல்லாஹால உங்களுக்கு சொர்க்கத்தோல் மாலையை கிடைச்சான். நான் வந்தால் நானும் பேசி பார்க்குறேன். ஆ நீங்கள் போய் சலாம் சொல்லிக்கோங்க.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
ஆ கட்டாயம் பேசி போங்க, போக்களை பேசி போங்க.
பேச பேச.